இன்றைக்கி நம்ம ஏகாதசி பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு போனால அந்த பெருமாள் கோயில் தான். அழகாக அலங்காரத்தில் செமையாக இருந்தாச்சுங்க. தாமரை பூ மலர் என்ன, அரளி என்ன, கனகாம்பரம், ரெட் ரோஸு, அப்படியே கிளைமேட்டுக்கு அதுக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பெருமாளை கும்பிட்டுட்டு இங்கே வந்து விபூதியும் வச்சுருப்பாங்க. கல் மாதிரி இருக்கும், விபூதி கல் மாதிரி. அதுக்கப்புறம் மஞ்சள் இருக்கும், குங்குமம் இருக்கும். அதை நம்ம எடுத்து வச்சுட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு இன்றைக்கி ஏகாதசிக்கு அப்படியே வந்து திருப்பியும் ஒரு தடவை பெருமாளை தரிசனம் பண்ணிக்குவோம். பெருமாளை தரிசனம் பண்ணும்போது பக்கத்தில் நிறைய உற்சவர் இருப்பாங்க. இந்த ராமானுஜ சிலையும் இருக்கும். அதுக்கப்புறம் பெருமாள் உற்சவ மூர்த்திகள் இருப்பாங்க. சீதேவி பூதேவியோடு இருப்பார். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு நரசிம்மர் இருப்பார். லக்ஷ்மி தாயாரோடு இருப்பார் நரசிம்மர். அதுக்கப்புறம் உங்களுக்கு இவர் கருடாழ்வார் இருப்பார். எல்லாரையும் நம்ம கும்பிட்டுட்டு திருப்பி ஒரு தடவை பெருமாளை கண்ணார கும்பிட்டுக்குவோம். இன்றைக்கி ஏகாதசி, இந்த மாதம் ஃபுல்லாக விஷ்ணுபதி புண்ணிய காலம்தான். நம்ம அந்த கோயிலுக்கு தான் வந்தோம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமா இருக்கும். பெருமாள் அவ்வளோ அழகாக இருப்பார். இதுக்கு தான் ஆழ்வார்கள்லாம் எவ்வளோ அழகாக இவர் அழகில் மயங்கி பாட்டு பாடினாங்கன்னு தெரியுது. நிறைய பாசுரங்கள். அதுக்கப்புறம் கொடிமரத்தை நம்ம கும்பிட்டுட்டு நம்ம சுற்றி வந்தோம்னா உங்களுக்கு பெருமாள் பாதம் இருக்கும். உங்களுக்கு நாகர் சன்னதியில் பெருமாள் பாதம் நம்மளே அபிஷேகம் பண்ணணும். நான் சொல்லியிருக்கேன், பெங்களூர் கோயிலில் வந்து செம்பு வச்சுருப்பாங்க. நம்மளே நாகருக்கு லிங்கத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணலாம். நான் பெருமாள் பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். சிவன் கோயிலும் இருக்குங்க. அப்படியே நமக்கு நவகிரகம் அதையும் நம்ம வழிபாடு பண்ணிட்டோம். உள்ளே இங்கே இருக்க நவகிரகங்கள்லாம் துணைவியாரோடு இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் நவகிரகத்தை வலம் வந்துட்டு நமக்கு நெய்வேத்தியம் ரெடியாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா கேசரி செம்மையாக இருந்துச்சு. கேசரியை வாங்கிட்டு 1 2 வாங்கியாச்சு. 2 வாங்கிட்டு அப்படியே நம்ம கருடாழ்வாருக்கு நமக்கு அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு காட்டிட்டு அப்படியே பெருமாளுக்கிட்டேயும் நம்ம கேசரியை காட்டுறோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பெருமாளை பார்க்கும்போது நம்ம மதுரையில் இருக்க குழுவில் பெருமாள் கோயிலை பார்க்குற மாதிரியே இருந்துச்சுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு பெருமாள் கோயில் ஏகாதசி தரிசனம்.